மேற்கொள்ள வேண்டும் என்று நான் இந்த அரசாங்கத்தை, முதலமைச்சரை, மாவட்ட ஆட்சித்தலைவரை, மின்சாரத்துறை அமைச்சரை அனைவரையும் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். யாருடா?
எல்லாருமே உட்காருங்க. உட்காருங்க, அமைதியா இருங்க. உட்காருங்க, உட்காருங்க.
கருத்தாக சொல்ல வருவது என்னவென்றால், இந்த அரசாங்கத்துக்கு நான் சொல்ல வருவது என்னவென்றால், இந்த 660 மெகாவாட் மின்சாரம் வரக்கூடிய இந்த ப்ராஜெக்டை இங்கே நிறுவுகின்ற பொழுது இந்த பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பை இந்த அரசாங்கம் கொடுக்கப்பட வேண்டும். இது முடியாது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இதை சொல்ல வரேன்னா, நான் எம்எல்ஏ இருந்து வாங்கி கொடுத்துருக்கேன். நீங்க இங்க பேசும்போது சொன்னா பிஇ படிச்சவங்க, பிஏ படிச்சவங்க, பிகாம் படிச்சவங்க, டிகிரி படிச்சவங்க, டிப்ளமோ படிச்சவங்கன்னு. ஆனா நான் யாருக்கு வேலை வாங்கி கொடுத்தேன் தெரியுமா? யாருக்கு வேலை வாங்கி கொடுத்தேன் தெரியுமா? கை நாட்டுக்காரங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன். கை நாட்டு படிக்காத கை நாட்டு இருக்கிறவர்களுக்கு கூட வேலை வாய்ப்பு வழங்க மீனவர்களுக்கு என்ன பாதிப்பு என்று சொன்னால், ஆற்றிலிருந்து தண்ணீர் அடிக்கிறார்கள். இதுக்கு இப்போ சின்ன குப்பத்து பக்கத்துல.